அட என்னையா இது, லக்னோ ஜெயிக்கிற மாதிரி மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு வந்து இப்படி கடைசி நேரத்துல போய் தோத்து புட்டாங்களே, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் லக்னோ விசஸ் ராஜஸ்தான் மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. ஸோ இந்த மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸோ இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருக்கும்னு நினைச்சோம். ஏன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால்லாம் வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாடுவாரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் பட்லரோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல இருக்க போது நம்ம நினைச்சோம். ஆனா இவங்க வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் வேகமாவே வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து சஞ்சு சாம்சன் வந்து யார் அவுட் ஆனா என்ன, நான் நின்று கடைசி வரைக்கும் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பட்டைய கிளப்பிட்டாருங்க. இவர் கூட கொஞ்ச நேரம் வந்து ரியான் பேக் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து விளையாண்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ரியான் பேக்கும் வந்து அவுட் ஆயிட்டாரு. சிவர் இவர் அவுட் ஆனவொடனே ஹெட்மயர் வந்து உள்ள வந்தாரு. இவர் அதிரடி காட்டுவார்னு பார்த்தா இவர் வந்த வேகத்துல வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனும் துருவ் ஜுரலும் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டாங்க. இதுல சஞ்சு சாம்சன் வந்து மனுஷன் பட்டையை கிளப்பி 82 ரன் அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. இதனால ராஜஸ்தான் வந்து 20 ஓவர் முடிவுல 193 ரன் வந்து எடுத்து அசத்திட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கொஞ்சம் டஃப்பான ஸ்கோர் மாதிரி தான்ப்பா தெரியுது, இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் நம்ம நினைச்சோம். சரி, அதுக்கு தகுந்தாப்புல லக்னோவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தா டீகாக்கு படிக்கல ஆயுஷ் பதோனின்னு சொல்லிட்டு வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட் மல மல மலன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி போனவொடனே அவ்வளவுதான், லக்னோ இந்த மேட்சை வின் பண்றது கஷ்டம் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த நிலைமையை அப்படியே மாத்துனது நிக்கோலஸ் பூரானும் கேஎல் ராகுலும் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது ஒரு கட்டத்துல எப்படி லக்னோ இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க, இவங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நின்று வின் பண்ண வச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க சந்தீப் சர்மாவோட பால்ல வந்து கேஎல் ராகுல் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, கேஎல் ராகுல் அவுட் ஆனவுடனே அடுத்து ஸ்டோனிஸ் உள்ள வந்தாரு. இவரும் அதிரடியா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தானே. இவர் வந்து பூரான் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுப்பாருன்னு நம்ம நினைச்சோம். ஆனா வந்த ஸ்டோனிஸ் வந்து உடனே வந்து கிளம்பிட்டாரு. நிக்கோலஸ் பூரன் வந்து என்னதான் வந்து ட்ரை பண்ணாலுமே கூட இந்த மேட்சை வந்து லக்னோனால வின் பண்ண முடியல. இதனால இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து 20 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு சஞ்சு சாம்சன் விளையாண்ட குரூசியல் இன்னிங்ஸ் தாங்க வந்து காரணம். ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் T20 world cup வரப்ப அவருக்கு T20ல வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஓடிஐ வேர்ல்டு கப் வரப்ப ஓடிஐல வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்க என்னதான் என்ன புறக்கணிச்சாலும் நான் வேற லெவல் கேப்டன்ஷிப் பண்ணி இந்த மேட்சை வின் பண்ணியே காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து வின் பண்ணி இந்த ஐபிஎல்ல வந்து வெற்றியோட வந்து தொடங்கியிருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் லக்னோ வந்து அடுத்தடுத்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.